சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள். சின்ன பயலே சின்ன பயலே சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, நான் சொல்ல போற வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி. உன்னை ஆசையோடு ஈன்றவளுக்கு அதுவே நீ தரும் மகிழ்ச்சி. நாளும் ஒவ்வொரு பாடம் கூறும் காலம் தரும் பயிற்சி. நுண் நரம்போடுதான் பின்னி வளரணும் தன்மான உணர்ச்சி. மனிதனாக வாழ்ந்திட வேண்டும் மனதில் வெய்யடா தம்பி, மனதில் வெய்யடா. வளர்ந்து வரும் உலகத்துக்கே நீ வலது கையடா, நீ வலது கையடா. தனியுடைமை கொடுமைகள் தீர தொண்டு செய்யடா, நீ தொண்டு செய்யடா. தானா எல்லாம் மாறும் என்பது பழைய பொய்யடா, எல்லாம் பழைய பொய்யடா. வேப்ப மர உச்சியில் நின்னு பேயொன்னு ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. உன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீரர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நம்பிவிடாதே. நீ வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே, நீ வெம்பி விடாதே. செய்யும் தொழிலே தெய்வம், செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம். கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி. பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும். வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும். தினம் வேலையுண்டு குணமாலம் உண்டு வருங்காலம் உண்டு, அதை நம்பிடுவோம். சாமிக்கு தெரியும் பூமிக்கு தெரியும் ஏழைகளின் நிலைமை. அந்த சாமி மறந்தாலும் பூமி தந்திடும் தகுந்த பலனை. இதை பாடி பாடி விளையாடி ஆடிப்பல கோடி கோடி முறை கும்பிடுவோம். காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும். காயும் கனியும் விளையாகும், நம் கனவும் நினவும் நிலையாகும். உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம். தத்துவம். காண்பதெல்லாம் இன்பமப்பா. விதி என்னும் குழந்தை கையில் உலகம் தன்னை விளையாட கொடுத்து விட்டாள் இயற்கை என்னை. அது வெட்டெறியும் உருட்டிவிடும் மனிதர் வாழ்வையே மேலும் கீழாய் புரட்டிவிடும். வியந்திடாதே. மதியுண்டு கற்புடைய மனைவியுண்டு வலிமையுண்டு வெற்றி தரும் வருந்திடாதே. எதிர்த்து வரும் துன்பத்தை மிதிக்கும் தன்மை எய்து விடாதே. காண்பதெல்லாம் இன்பமப்பா. நன்றி, வணக்கம்.